அன்பா சமைக்கலாம் வாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வச்சு கண்ணமங்கலத்துல மிக சிறப்பாக, நம்ம கண்ணமங்கலத்துல மிக சிறப்பாக செய்யற சார்ந்த இயற்கை விவசாயிகள் அந்த பொருட்களை வாங்கி நிறைய விழாக்களுக்கெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து அவங்க போய் சர்வீஸ் பண்றாங்க. அவர்களையும் வருக வருக என்று வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அடுத்தது திருமதி we Priya Rajanarayanan, நிறுவனர், விதைத்தீவு, திருப்பூர். இவங்களும் எனக்கு இன்னொரு மகள் தான். எங்க குழுக்கே அவங்கெல்லாம் பொண்ணுங்க தான். எங்க சொந்த பொண்ணுங்க எப்படி அது போல அவங்கெல்லாம் ஒரு எங்க பொண்ணுங்க. அவங்க அந்த அம்மா பார்த்தீங்கன்னா வாழ்நாள் முழுவதும் இங்கே இல்லை, மூணு மாநிலம் கடந்தெல்லாம் போறாங்க. இந்த விதைகள் பரவலாக்கம் பண்றதுக்கு, குறிப்பாக இந்த காய்கறி விதைகள், பாரம்பரிய காய்கறி விதைகள், மறந்து போன மறக்கடிக்கப்பட்ட இந்த பாரம்பரிய காய்கறி விதைகளை எல்லாம் தேடி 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 போய் ஊர் ஊரா தேடி போய் அதையெல்லாம் கொண்டு வந்து இந்த மக்களுக்கு, இந்த விவசாயிகிட்ட கொடுத்து மிகப்பெரிய சாதனை செஞ்சுட்டு இருக்காங்க இந்த அம்மா. இந்த அம்மா தான் விதை தீவு பிரியா அவர்கள். எல்லாம் ஒரு நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க. எவ்வளவு பெரிய சர்வீஸ் பண்றாங்க, வாழ்நாளே இவங்கெல்லாம் அர்ப்பணிச்சிருக்காங்க அதுக்காக. அது மேல இயற்கை முறையில் அவ்வளவு ஆர்வம் அவங்களுக்கு. இயற்கையை வந்து அவ்வளவு நேசிக்கிறாங்க. அவங்க அளவு கடந்து நேசிக்கிறதுனால இந்த இயற்கை விவசாயத்துல அப்படி ஒரு சாதனை செய்யறாங்க அந்த மகள்.